நெஞ்சம் பேசுதே.
இங்க பாருங்க சார், நீங்க என்னோட வேலையை ரொம்ப கெடுக்குறீங்க. நீங்க சொல்ற மாதிரிலாம் நான் பண்ண முடியாது. முதல்ல இந்த இடத்த விட்டு போறீங்களா?
ஏன் மேம் கோவப்படுறீங்க? ஒரு ஹெல்ப்பாக தானே கேட்குறோம், இதை கூட பண்ண மாட்டீங்களா? நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணோட மனசை உங்களால் புரிஞ்சிக்க முடியல. ப்ளீஸ் இந்த ஒன்றை மட்டும் பண்ணுங்க மேம்.
சார், இது என்னோட ஆஃபீஸ் இல்லை, நான் இங்கே வேலை பார்க்குறேன். நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், இனி வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. முதல்ல நீங்கள் எனக்கு யாருன்னே தெரியாது, இதில் அந்த பொண்ணுக்கு நான் எப்படி சார் ஹெல்ப் பண்ண முடியும்? இங்கே ஒர்க் பண்ணவங்களா இருந்தால் கூட என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் கேட்டு கொஞ்சமாவது பேக்ரவுண்ட் விசாரித்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் அவங்க ஒர்க்கே பண்ணலைங்கீங்க, இந்த ஆஃபீஸே கிடையாதுங்கீங்க. அப்புறம் எப்படி சார் என்னால் ஹெல்ப் பண்ண முடியும்?
மேம் இப்படிலாம் சொல்லாதீங்க. நான் எவ்வளோ காசு வேணால் உங்களுக்கு வேணால் கொடுக்குறேன். ப்ளீஸ் இதை மட்டும் பண்ணி கொடுங்க.
காசு கொடுப்பீங்களா சார்? முதல்ல அந்த இடத்த விட்டு போங்க, எங்கள் மேனேஜர் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான். வந்துட்டான் காலங்காத்தாலே தாலியா இருக்க நச நசன்னு.
டேய் என்னடா ஆச்சு? எல்லாத்தையும் சொன்னியா? எங்கே சொல்ல, அந்த பிளேட்டை நான் கெஞ்சியும் பார்த்துட்டேன், காசும் கொடுக்குறேன்னு சொல்லியும் பார்த்துட்டேன். ஆனால் அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
என்னடா இப்படி சொல்ற? மாமா வேற வர நேரம் ஆச்சு, அவருக்கு ஏதாவது தெரிஞ்சா என்னடா ஆகுறது?
டேய் நீ வேற என்னை டென்ஷன் ஆக்காதடா, நானும் என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறேன். ஆ ஆ நீங்கள் பண்ணுற வேலைக்கு நாலு நாள் ஆனாலும் அந்த பொண்ணை சமாளிக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் தள்ளுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
என்ன சொல்றீங்க?
நான் தான் சொல்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அந்த பக்கமாக போங்க.
என்ன பொண்ணு எங்கேயோ போறீங்க போறீங்கன்ட்டு இவ்வளோ பெரிய ஆஃபீஸை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிய?
ஆமாம், அதெல்லாம் இப்போ உனக்கு சொல்கிற அளவுக்கு நேரம் இல்லை. நான் சொல்கிறத மட்டும் செய். இந்த பிளான் கரெக்டாக வந்துச்சுன்னா நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கித்தரேன்.
என்ன பொண்ணு சொல்ற? என்ன கேட்டாலும் வாங்கி தருவியா?
ஆமாம், என்ன கேட்டாலும் வாங்கித்தரேன்.
அப்ப பிரியாணி, குலோப் ஜாமு, ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தருவியா?
அவ்வளோதானாக்கா, வாங்கித்தரேன். ஆனால் பிளானை கன்ஃபார்மாக கரெக்டாக கச்சிதமாக முடிக்கணும்.
நீ பிளானை மட்டும் சொல்லு, நான் எப்படி முடிக்கிறேன்னு மட்டும் பாரு. ஆள் யாருன்னு சொல்லு, அவனை அப்படியே நச்சுக்கு மச்சிக்கு தூக்கி எறிஞ்சிடுறேன். இவ்வளோதானாக்கா? இதெல்லாம் எனக்கு தூசி பொண்ணு, தூசி. அந்த தக்காளியை எப்படி தட்டோட தட்டிட்டு போறேன்னு பாரு.
ஆ அது சரி அது சரி.
Hello madam.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன என்ன வேணும்னு கேட்குற? என்ன யாருன்னு உனக்கு தெரியுதா?
ஆ தெரியல மேடம், நீங்க யாரு?
ஆ, இவ்வளோ பெரிய கம்பெனியா ஒருத்தன் கெட்டி விட்டுருக்கான் தெரியுமா? அவரோட wife.
Sorry madam, sorry madam, நீங்க யாருன்னு தெரியாம கேட்டுட்டேன் மேடம்.
நீ என்ன வேலைக்கு புதுசா? இதுக்கு முன்னாடி உன்னை இங்கே நான் பார்த்ததே இல்லையே.
ஆமா ஆமா மேடம், நான் இப்போ தான் ஒரு மாசம் முன்னாடி வேலைக்கு சேர்ந்தேன்.
ஆ அதானே. இல்லைண்ணா நான் வந்ததோ என்னை யாருன்னு இந்த ஆஃபீஸில் கேட்க மாட்டாங்களே, நீ தான் நிற்க வச்சு என்னை யாருன்னு கேட்குற.
ஆ madam, sorry madam, sorry madam, please madam, தெரியாம கேட்டுட்டேன் மேடம், சாரி மேடம்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். முதல்ல அவர் எந்த ரூமில் இருக்காரு?
சார் இப்போ தான் ரவுண்ட்ஸ் போனாங்க மேடம், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. நீங்கள் அவங்க கேபினில் வெயிட் பண்ணுங்க மேடம்.
சரி சரி, நான் வந்ததில் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன், எனக்கு வந்து கொஞ்சம் ஜூஸ் போட்டு கொடு.
மேடம் அது என்னோட வேலை இல்லை, எனக்கு இங்கே ரிசப்ஷனில் வேலை இருக்கு மேடம்.
வேலை இருக்குதா? ஆ, முதல்ல அம்மா சொல்கிற வேலையை செய்கிறது தான் உன்னோட வேலை. இதை விட்டுட்டு இங்கே வேலை இருக்கு அங்கே வேலை இருக்குன்னு என்னையே ஏற்று பேசுகிற. ரொம்ப பேசுன உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவோம் பார்த்துக்கோ.
ஆ ஆ சரி மேடம், வரேன் மேடம், வரேன் மேடம்.
அதே கம்ம கம்ம my கேபின்னு. எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் தள்ளுங்க.
ம் நாலு முடி ஒரு கோடே போட சொன்னா ரோடே போட்டுட்டாலே சரியான ஆளு தான். சரி சரி, எப்படியோ நம்ம வேலை முடிஞ்சா சரிதான்.
என்ன நீ இதெல்லாம்? இங்க என்ன நடக்குது?
என்ன நடக்குதுன்னா, இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து தானே இருந்தீங்க. அவன் வந்ததுலேருந்து ராம் கெஞ்சிக்கிட்டே இருந்தான். அந்த பொண்ணு கேட்டுச்சா? நாங்கள் போட்ட பிளானில் இப்போ எப்படி பறந்துச்சுன்னு பார்த்தீங்களா?
பிளான் எல்லாம் நல்லதா இருக்க நீ, ஆனா பயமா இருக்கு, ஏதாவது பிரச்சனை வந்துருமா?
அதெல்லாம் வராது. முதல்ல ஆஃபீஸில் வந்து இறங்கிட்டோம். இதுக்கப்புறம் என்ன வந்தால் என்ன, பார்த்துக்குவான். ஆமாம் பார்த்துக்குவான். ஏன்ப்பா சொல்ல மாட்டே? உனக்காக தான் நாங்கள் இவ்வளோ போராடிட்டு இருக்கோம். சரிங்க அண்ணி, நீங்கள் இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை? முடிச்சு கொடுத்துருங்க அண்ணி நல்லபடியா.
அது சரி, இப்போ உங்க மாமா வரப்போ யார் கேபின்ல இருக்க போறா?
அபி தேக்கோ சூப்பிஸ்தானோ, கொஞ்சம் எல்லாரும் அந்த பக்கம் பாருங்க. எப்படி நம்ம பிளானு? இப்போ கொஞ்ச நேரம் ரிசப்ஷனில் நிற்க போகிறது நம்ம நாலு முடி தான்.
அது சரி அண்ணி, அந்த பொண்ணு வந்துட்டா? அந்த பொண்ணு எங்க ஆளை காணோம். பொண்ணா பொண்ணு, அது சரியான தக்காளி. அந்த தக்காளியை ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வச்சுட்டு வந்துட்டேன். ஐயோ என்னக்கா சொல்றீங்க? அந்த பொண்ணுக்கு தான் ஆயிராம? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது ஷாலினி, அந்த பொண்ணை சும்மா தான் பூட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். இந்த பிளான் நம்ம பிளான் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பொண்ணை போய் நான் திறந்து விட்டுருவேன். ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ ஒன்றும் பயப்படாமல் இரு. என்னம்மா அண்ணி, இந்த பிளான் எல்லாரும் கரெக்டாக முடிச்சா சரிதான்.
சரி, நாலு மணி ரிசப்ஷனில் உட்காரட்டும். நம்ம எல்லாரும் கொஞ்ச நேரம் அந்த பக்கத்தில் போய் பார்ப்போம். அவங்க மாமா வரப்போ என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. நம்ம இங்கே இருந்தால் அவர் கண்டுபிடிச்சிருவாரு. நாலு முடி உன்னைய கூட கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உன்னையும் அவர் நம்ம வீட்டில் வச்சு பார்த்துருக்காரு. அதனால நீ எப்படியாவது ஏதாவது கேட்டாருன்னா சமாளிச்சிரு.
ஏ பொண்ணே, என்ன நீ என்னன்னு நினைச்ச? ட்ரெஸ்ஸை மட்டும் மாத்திட்டு வந்திருக்கிறேன்னு நினைக்கிற? கொஞ்ச நேரத்தில் பாரு, வாய்ஸையும் மாத்திடுவேன். நீ ஏன் கொஞ்ச நேரத்தில் என்னை வந்து பார்த்தா இது நாலு முடியான்னு கேட்ப. அந்த அளவுக்கு இருக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷனு.
அது சரி அது சரி, உன் காட்டில் மலை கலக்கு கலக்கு. ஆனால் கப்பு முக்கிய பிகிலே, அதை மட்டும் கரெக்டாக பண்ணிடணும்.
போ போ போ, எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாரு. நாலு முடி இருக்கே, என்ன பயம்?
Hello madam.
என்ன வேணும் சார் சொல்லுங்க.
அது வந்து மேடம், இந்த ஆஃபீஸில் சீதான்னு ஒரு பொண்ணு வேலை பார்க்குறாங்கல்ல, உங்களுக்கு சீதாவை தெரியுமா?
ஆ, நம்ம சீதாவா?
என்னது நம்ம சீதாவா?
அது ஐயோ உளறிட்டுமோ. சீதாவா? எனக்கு அப்படி யாரும் தெரியாதே.
என்ன மேடம், கொஞ்ச நேரம் முன்னாடி தான் தெரியும் சொன்னீங்க.
நோ நோ, அது மிஸ்டேக்குன்னா இருக்கும். எனக்கு அப்படி யாரையும் தெரியாது சார். இங்கே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. அது அவங்க பேரு கீரெல்லாம் நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்லை. உங்களுக்கு யார் வேணுமோ அவங்கள ஃபோன் பண்ணி கூப்பிட்டு என்ன வேணும்னு பேசிட்டு போங்க. இது ரிசப்ஷன் சார், அங்கே உட்காருங்க.
இல்லை மேடம், அவங்க இன்னைக்கு ஆஃபீஸ் வரல. எனக்கு அவங்க கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அவங்க இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்களா என்ன ஏதுன்னு டீட்டெயில் தான் வேணும்.
டீட்டெயிலா? டீட்டெயிலுக்கு நான் எங்கே போவேன்? அதெல்லாம் இந்த ஆஃபீஸிலே கொடுக்கக்கூடாது சார். இங்கே ஒர்க் பண்ணுறவங்க டீட்டெயில் எல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கோ. நான் தரமாட்டேன்.
என்ன மேடம், நான் அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸையோ ஃபோன் நம்பரையோ கேட்குறேன்? நான் ஜஸ்ட் அவங்க வேலை பார்க்குறாளா இல்லையாங்கிற டீட்டெயில் மட்டும் தானே கேட்குறேன். இது கூட உங்களால சொல்ல முடியாது?
ஐயோ, இவன் விட மாட்டான் போலியே. இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க? ஏதாவது பண்ணியே ஆகணுமே.
அது சரி, உங்களை நான் எங்கேயோ பார்த்தமா இருக்கே மேம். நீங்க இந்த ஆஃபீஸுக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஊர்லயா இருக்கிறீங்க?
என்ன இது, மாறு வேட போட்டி மாதிரி நல்லா தானே வேடம் போட்டு வந்திருக்கேன். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே. நம்ம குரல வச்சு கண்டுபிடிச்சிருப்பானா? அப்படி நான் குரலை மாற்றி தானே பேசுகிறான். எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறான்னு தெரியலையே. என்ன சொல்லி சமாளிக்க? இல்லை இல்லைங்கோ இல்லைங்கோ, நான் ராஜஸ்தான்லேயே இருக்கிறேங்க. எங்க வேலை பார்க்குற என்னைய பார்த்துருக்க நீங்கள் மாட்டீங்க. எங்கள் வீடு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு, அதான் நான் இங்கே வந்து வேலை பார்க்குறேன்.
அப்படியா, சரி சரி. இல்ல எங்க ஊர்ல உங்களை மாதிரியே ஒரு அக்கா இருப்பாங்களா, அவங்கள மாதிரியே இருக்கீங்களேன்னு நினைச்சேன். Okay madam, okay ma'am, கொஞ்சம் உங்க சிஸ்டம்ல செக் பண்ணி சொல்லுங்க மேம். கொஞ்சம் அவ என்ன டிபார்ட்மெண்ட்டு, எங்க வேலை பார்க்குறா, என்ன ஏதுன்னு கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் பார்த்து சொல்லுங்க மேடம். டிபார்ட்மெண்ட் வைஸ் பிரிச்சு போட்டிருப்பாங்கல்ல, அதுவாது பார்த்து சொல்லுங்க.
ஆ இருங்க இருங்க ஒரு நிமிஷம். படுவாவி பைய போமாட்டான் போலியே, உயிரை வாங்குறான்.
டிபார்ட்மெண்ட்டுங்கிறேன், வேலைங்கிறேன், இதில் என்னத்தை பார்க்க? எனக்கு இந்த லேப்டாப்பை எப்படி ஓப்பன் பண்ணணும் கூட தெரியாதே. இப்போ இவனை என்ன சொல்லி அனுப்ப? இப்படி ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டோமே. விவரமான ஆளாக இருக்கான், எப்படி சொல்லி சமாளிக்க?
சீதான்னு இருக்கும் மேடம், சீதா. அஹ், கொஞ்சம் நல்லா பார்த்து செக் பண்ணி சொல்லுங்க.
ஆ ஆ பார்க்குறேன் பார்க்குறேன். இது என்ன, இந்த பக்கம் திருப்பினா அந்த பக்கமாக போகுது, அந்த பக்கமாக திருப்பினா இந்த பக்கமாக போகுது, ஒன்றும் தெரியலையே. படித்ததே நாலாம் கிளாஸ் வர என்ன தெரியும்? கம்ப்யூட்டர் கொண்டு வந்து வச்சிருக்கேங்க, ஒரு இளவும் புரிய மாட்டேங்குது. ஆமாங்கோ, சீதான்னு ஒரு பொண்ணு இங்கே வேலை பார்க்குது. ஆமாம் ஆமாம்.
அப்படியா? நிஜமாவா? நிஜமா அந்த பொண்ணு இங்க வேலை பார்க்குதா?
ஆ ஆமாம், சொல்கிறல சார், ஆமாம் வேலை பார்க்குது. ஆ ஆ அவ்வளோதானே, நான் வேலை பார்க்குறேன், நீங்கள் கிளம்புங்க சார்.
எங்க ஓ, உங்க சிஸ்டத்தை ஒரு தடவை எனக்கு கொஞ்சம் காட்டுங்க. எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. நான் ஒரு டைம் பார்த்துட்டேன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் காட்டுங்க மேடம்.
சாரு, சிஸ்டர்லாம் உங்ககிட்ட காட்டக்கூடாது. எங்கள் அம்மா எங் அந்த பொண்ணு வேலை பார்க்குது சார், இங்கே சத்தியமாக வேலை பார்க்குது. அதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. எங்கள் அம்மா வேற எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு வேறதோ இருக்குது சாரு. அப்பா வேற எனக்கு இல்லை. எனக்கு ரெண்டு தம்பி ஒரு தங்காச்சி. நான் தான் சார் ஃபேமிலியை பார்க்கணும்.
அது சரிம்மா, நான் கேட்டதுக்கும் இதுக்கும் என்னம்மா சொல்ற? எனக்கு புரியலையே.
ஐயோ, புரியலையா?
ஏம்மா என்னம்மா பேசுற நீ? நான் வந்ததுல இருந்து கேட்டுட்டு இருக்க. அவ ஐடி கார்டு இருக்கும், அந்த போட்டோ டீட்டெயில்னு ஏதாவது ஒண்ணு காட்டுமா. என்னம்மா நீ ஆபீஸ்ல வர்றவங்க கிட்ட டீட்டெயில் கேட்டா கொடுக்கணும், அதானே உன் வேலை. நான் என்ன அந்த பொண்ணோட பர்சனல் டீட்டெயில கேக்குறேன்? அவ வேலை பார்க்கறாள் இல்லையான்னு செக் பண்ணி தானே உன்னை பார்க்க சொல்ற. சொல்லு.
ஐயோ, என்ன இவன் டென்ஷன் ஆயிட்டான். இவன் இருக்கிற கோவத்துல நம்மளை விட்டு வைக்க மாட்டான் போலயே. ஆஹா, இது சரிப்பட்டு வராது. நம்ம ஆயுதத்தை கையில் எடுத்துட வேண்டியதான். <laughs> சாரு, நீங்கள் எவ்வளவு கேள்வி கேட்குறீங்க? இதெல்லாம் எங்கள் மேனேஜர் பார்த்தாருன்னா என்னை வேலை விட்டே தூக்கிடுவாரு சாரு. ஏன் சாரு இப்படி என்ன துருவி துருவி கேட்குறீங்க? எனக்கு ஒன்றுமே தெரியாது சாரு. நானே இப்போ தான் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு மூணு பிள்ளைங்க வச்சு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ஐயோ, மறுபடியும் உங்க அம்மாவா? ஏம்மா தாயா, ஆளை விடுமா. நான் உன்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கல. நான் கிளம்புறேம்மா. நீ போய் உன் வேலையை பாரு. ஆனா தயவு செய்து இந்த வர்றவங்ககிட்ட மட்டும் இந்த அம்மா புராணத்தை மட்டும் சொல்லாதம்மா, காது வலிக்குது.
ஏ அப்பா, நல்ல வேலை போயிட்டான். நம்ம ஆயுதத்தை பயன்படுத்துறோன்னே பயந்துட்டானே. நம்ம கிட்ட முடியுமா?
இதுதான் நடந்தது. அங்கே எப்படி இருந்துச்சு தெரியுமா? செம்ம காமெடியாக இருந்துச்சு. <laughs> நாலு முடியக்கா செம்ம ஃபன் பண்ணிட்டாங்க இன்னைக்கு.
ஆமா சீதா, நான் கூட உங்க மாமா கண்டுபிடிச்சிருவாரோன்னு நினைச்சேன். ஆனா கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கலையே.
அது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? போட்டது பொன்னண்ணி இல்ல, பொன்னண்ணி பிளான் என்னைக்காவது ஃபிளாப் ஆயிருக்கா என்ன?
அதானே, ஒரே சிரிப்பு தான். நீ அங்கே வந்திருக்கணும்.
ஆ, நீங்கள் எல்லாரும் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் நான் வீட்டில் பயந்துட்டேன் தெரியுமா? எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு தெரியுமா, என்ன நடக்குமோ, மாமா கண்டுபிடிச்சிருவாரோன்னு.
இங்கே பாரு சீதா, அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதில்ல, விடு, அழாத, பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும்.
அதானே, நம்ம கல்யாணத்தையே முன்ன நின்று நடத்த போறது ஷாலினி தான். ஊன்னு நான் அப்ப சொன்னா உடனே நாளைக்கே எங்க அண்ணன் தாலி வாங்கிட்டு வந்து கொடுத்துட மாட்டான். என்னல தரமாட்டியா?
என்னல இப்படி சொல்லிட்ட? உனக்கு ஒண்ணுனா நான் வந்து நிக்காம வேற யார் வந்து நிப்பா? தாலிய நானே வாங்கிட்டு வந்து கொடுத்து கட்டுறா மாப்பிள்ள தாலிய அப்படின்னு சொல்லுவேன்.
அது
ஆ, அப்படியே ஒரு பிஜிஎம்மை போட்டு என் வீட்டுக்காரரு நடந்து வந்து கையில் தாலி எடுத்து கொடுத்து கட்டுறா மாப்பிள்ளை தாலிய அப்படின்னு ராம்கிட்ட கொடுக்குறப்ப ஒரு பிஜிஎம்மை போட்டு பார்த்தா எப்படி இருக்கும்?
கட்டுறா தாலிய.
<laughs> சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
என்ன லூசு, தன்னை தனியா சிரிச்சிட்டு இருக்க?
இல்லைல்ல, இப்போ அவர் சொன்ன மாதிரி நான் நினச்சி பார்த்தேனா வேற மாதிரி இருந்துச்சுல. உன்னை கல்யாண கோலத்தில் பார்க்க என்ன அழகா இருந்த.
லூசு, ஒரு பேச்சுக்கு நாங்க பேசிட்டு இருந்தா உடனே அதே நினைக்கிறதா?
ஆமா, நினைக்க வேண்டிதான். இவங்களுக்கு என்ன அஞ்சு வயசா ஆகுது, எப்படியும் கல்யாணம் பண்ண தானே போகிறாங்க, அதான் நினச்சி பார்த்தேன்.
பாப்பீங்க பாப்பீங்க. மேடம் எப்படி இருந்தீங்க?
கம்மி தான், உங்களை விட கொஞ்சம் அழகு கம்மி தான். ஆனால் நீங்கள் ரொம்ப அழகாக இருந்தீங்க.
அப்படியா, ரொம்ப அழகா இருந்தனோ?
ஆமாம், நீங்கள் எப்போவுமே எனக்கு அழகு தான், அழகாக தான் இருந்தீங்க.
அப்பா அப்பா போதும் போதும், உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு, எங்களுக்கு தான் இன்னும் ஆகலை. போதும், உங்க ரொமான்ஸை நிறுத்துங்க.
சரிப்பா, நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோம், உடனே சொல்லிடுவிய.
எனக்கு என்னமோ ஷாலினி சொல்கிறது தான் கரெக்டுன்னு தோணுது.
அவ என்னல சொன்னா?
கல்யாணம் தான், நான் இப்போ உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
என்னல சொல்ற? அவ சும்மா சொல்லிட்டு இருக்கா, நான் அவளை விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்ன நிஜ மாதிரியே சொல்ற? என்னமோ நாளைக்கே அவளை கூட்டு போய் கல்யாணம் பண்ண போற மாதிரி.
இல்லைல்ல, நான் விளாட்டுக்கு சொல்ல, நிஜமாக தான் சொல்கிறேன். இவங்க இன்னும் ஊரை விட்டு போகிறதுக்கு நாலஞ்சு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ள ரெண்டு குடும்பத்தையும் நம்ம இது பண்ணி என்னைக்கு கல்யாணம் பண்ண? அதனால ரெண்டு குடும்பத்துக்கு ஓகேவோ இல்லையோ நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த நாலு நாளைக்குள்ள.
ஏல ராமே, என்ன விளையாடுறியா? நானும் சும்மா தான் சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கேன், நிஜமாவே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்ற?
என்னல அதுல என்னல தப்பு இருக்கு? நான் கல்யாணம் பண்ண போற பொண்ணு தானே.
ஏல ராம், நீ புரியாம பேசிட்டு இருக்கல்ல. ரெண்டு குடும்பத்துக்கும் ஒத்தே வரல. இன்னும் அவங்களுக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா? இப்ப எப்படில நீ கல்யாணம் பண்ணுவ?
ஏன் பண்ணா என்ன தப்பு? ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் என்னைக்குல பிரச்சனை தீர? நானும் இந்த ஊர்ல வந்ததுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன், ஒரே சண்டை தான். ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகவே மாட்டேங்குது. நான் சீதாவை பார்த்ததுல இருந்து அவளை ஓகே சொல்ல வைக்கிறதுக்கு நான் என்ன பாடுபட்ட தெரியுமா? குடும்பம் குடும்பம்னு சொல்லி அவ கடைசி வரைக்கும் வாயவே திறக்கல. நான் இந்த ஊரை விட்டு போறேன்னு உடனே தான் அவ மனசுக்குள்ள இருக்கிறதே சொன்னான். அப்படிதானே சீதா? சொல்லு, நீ சொல்லு சீதா. யார் ஓகே சொன்னா என்ன, சொல்லலைன்னா என்ன? நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்ல?
ஏங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் வீட்டில் ஒத்துக்காம எப்படிங்க? நீங்கள் இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுங்க. ஏங்க ப்ளீஸுங்க, ரெண்டு வீட்லேயும் சம்மதம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க. ப்ளீஸுங்க, புரிஞ்சுக்கோங்க.
பாருல பாரு, அந்த பிள்ளை எவ்வளவு தெளிவா பேசுது. உன்னைய பிடிச்சிருக்கு, ஆனா ரெண்டு குடும்பமும் ஓகே சொன்னாதானே கல்யாணம் பண்ணுவோன்னு.
ஆமா, நீங்க இப்படியே பேசிட்டே இருங்க. இப்படியே பேசி பேசி எனக்கு முப்பது வயசுல இருந்து அறுபது வயசே ஆயிரும். ரெண்டு குடும்பமும் ஒத்துக்கணுமா? ரெண்டு குடும்பமும் ரெண்டு குடும்பமும் என்னைக்கு ஒத்துக்கிட? நான் பேசுறது உங்களுக்கு இப்ப பிடிக்காம தாண்டா இருக்கும். ஆனா ஒரு நாள் நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு நீங்க நினைப்பீங்க. ஏன் சீதா? ஆ, நான் சொல்றத உன்னால ஏத்துக்க முடியல. நான் சொல்றதுதான் கரெக்டு. நீ வீட்டில் போய் யோசிச்சு சொல்லு. இந்த நாலு நாள்ல நீ எனக்கு ஓகே சொன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வச்சுக்கோயேன், நீ எல்லாம் என் மூஞ்சிலே முழிக்காத. நீ என்னை உண்மையா லவ் பண்றேன்னா நாலு நாளைக்குள்ள என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. இல்லைன்னா நான் அந்த ஊரை விட்டே போயிடுவேன்.
ஏங்க ஏங்க.
அவன் கிடக்குறாமா, நீ அழாத. நான் போய் அவனுக்கு பேசி புரிய வைக்கிறேன். அவனுக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீ கவலைப்படாத சீதா, அவன் சொல்ற மாதிரி நீங்க நாலு நாள் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ரெண்டு குடும்ப பிரச்சனையும் சால்வ் பண்ணி சந்தோஷமா நீங்க கல்யாணம் பண்ணாதாமா நல்லா இருப்பீங்க.
ஆமா சீதா, நாங்கள் பேசி ராமுக்கு புரிய வைக்கிறோம். நீ ஃபர்ஸ்ட் அழாம இரு. நீ முதல்ல வீட்டுக்குள்ளே போ, உங்கள் மாமா வந்துட போகிறாங்க. நான் அவன்கிட்ட பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம், சரி சரி ஷாலினி, கண்டிப்பா ஃபோன் பண்ணு.
நீ வருத்தப்படாதம்மா, முதல்ல அழுகையை நிப்பாட்டு, முதல்ல சந்தோஷமா இரு. நாங்க பாத்துக்கிறோம், என்ன பிரச்சனைனாலும் நாங்க இருக்கோம்மா உங்களை சேர்த்து வைக்க.
சரிங்கண்ணே.
வா ஷாலினி, வேகமா வீட்டுக்கு போலாம். முதல்ல அந்த லூசு பையன் எங்க போயிருக்கான்னு தெரியல, அவன்கிட்ட போய் முதல்ல பேசுவோம்.
ஆ வாங்குங்க போவோம்.